அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹத்யி ஹத்யு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழிகாட்டினானோ அவர் வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவர்கள் அவர்களை நேர் வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வின் வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவன் என்றென்றும் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான், அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நபிகள் நாயகம் நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துக்களாகவும், ஒவ்வொரு ஃபிதத்து வழிகேடாகவும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணிமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நாள்தோறும் குர்ஆனுடைய வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த விளக்கங்கள் உங்களுக்கு நான் எங்கிருந்து சொல்கிறேன் என்றால், மார்க்க அறிஞர் பி ஜெயினுலாபுதீன் அவர்களுடைய விளக்கங்கள் தான் அது. அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அந்த ஏக இறைவன் என்றென்றும் அருள் புரிவானாக என்று கூறியவனாக நாம் தலைப்புக்குள்ளே சென்று விடுவோம். தலைப்பு இன்னைக்கு என்னன்னா, அதை விட பிறைகள் என்று பிறைகள் என்று பன்மையாக கூறுவது ஏன்? பிறைகள் பன்மையாக கூறுவது ஏன்? மிக சுருக்கமாக இருக்கு, விரைவாக முடித்து விடலாம். இந்த வசனத்தில் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் பிறைகள் என்று கூறப்பட்டுள்ளது. ஒரு நிலவாகத்தானே இருக்கின்றது, பிறைகள் என்று பன்மையாக கூறுவது ஏன் என்ற சந்தேகம் சிலருக்கு ஏற்படலாம். பிறைகள் என்று தமிழாக்கம் செய்த இடத்தில் ஹிலால் எனும் மூலச்சொல் பன்மையான அஹில்லா என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. இந்த பூமி துணைக்கோளான நிலவை குறிக்காது. நிலவில் ஏற்படும் வளர்நிலை தேய்நிலைகளை குறிப்பிடதாகும் குறிப்பதாகும். ஒவ்வொரு நாளும் ஒரு நிலா என அதிகமான ஒவ்வொரு நாளும் ஒரு நிலை என அதிகமான நிலைகள் நிலவுக்கு உள்ளதால் பிறைகள் என பன்மையாக கூறப்படுகிறது. ஒன்றுமில்லை. சரியா, அந்த வசனத்தை நம்ம படித்து பார்ப்போம். சரியா, நூற்றி எண்பத்தி ஒன்பது வசனம் தானே அது. இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது தெரிந்துவிடும். உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிறைகளை பற்றி முஹம்மதே உம்மிடம் கேட்கின்றனர். அவை மக்களுக்கும் குறிப்பாக ஹஜ்ஜுக்கும் காலம் காட்டிகள் என கூறுவீராக. வீடுக்குள் அதன் வழியாக வீட்டுக்குள் அதன் பின்வழியாக வருவதே நன்மை என்று இறைவன் அஞ்சுவதே நன்மை.
எனவே வீடுகளுக்கு வாசல் வழியாக செல்லுங்கள், அல்லாஹ் அஞ்சுங்கள், இதனால் வெற்றி பெறுவீர்கள். சரியா? இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு வார்த்தையும் அல்லாஹ் வீணானதாக கூற மாட்டான். அது மனித குலத்துக்கு நன்மை பயக்கும் வண்ணமாகத்தான் இருக்கும் என்பதை நம்பி நாம் பயணிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் தான் அருள் புரிய வேண்டும். மேல் மேலுமாக நாம் அதிகம் அதிகமாக அவனை துதிபாடி சொர்க்கம் நுழையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எந்த கவலையாக இருந்தாலும், எந்த துன்பங்களாக இருந்தாலும், எந்த வேதனையாக இருந்தாலும் நாம் அதை கடந்து செல்வதற்கு ஒரே வழி இறைவன் இறைவனை நம்புவது மட்டுமே. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன். அவனுக்கு சிறு உறக்கம் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார் தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்களாலும் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலூ சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவி விட்டும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு பிழை எங்கள் மீது வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், சதகல்லாஹுல் அலீம். எதுவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் நன்மையை ஏவுங்கள், தீமையை தருங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம், அந்த உயர்தரமான சொர்க்கத்தை அடைவதற்காக மட்டுமே. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன ஆரிஃப் அவர்களே, என்ன பண்ணுறீங்க? அலைக்கும் சலாம். என்ன ரெண்டு வாட்டி அலைக்கும் சலாம் நீங்களே போட்டுக்கிட்டீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் சலாம். ம் அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு? எழுந்திரிச்சாச்சா? எல்லாம் காலை டிஃபன் முடிஞ்சிருச்சா? காலை தொழுகை முடிஞ்சிருச்சா? என்ன வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? இருக்கீங்களா ஃபஸ்ட்டு? சரி, எதுவாக இருந்தாலும் ஓகே, நன்றி. நாம் அடுத்த நேரில் இன்ஷால்லா பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் மாட்டுக்கார பசங்களை, மாட்டு வண்டி பசங்க. போயிட்டு வரோம்.